ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம். எங்கள் ஏரியாவில் பார்த்திங்கன்னா ஒரே தூறல் விழுந்துகிட்டே இருக்குது. குற்றால சாரல் எங்கள் ஊர் பக்கம் வீசிக்கிட்டு இருக்குது. அதுக்கு இதமாக kappakizhangu black tea சூடாக ரெடி பண்ணி சாப்பிட்டேன். அருமையாக இருந்துச்சு. அதை ஒரு வீடியோவாக எடுத்து தான் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். உங்கள் ஏரியாவில் இதே மாதிரி கிடைச்சா மழை பெய்யும்போது செஞ்சு சாப்பிடுங்க. மற்ற நேரம் செஞ்சு சாப்பிட்டா அது ஒரு என்ன சொல்கிறது, நல்லா இருக்கு தெரியாது. மழை பெய்யும் போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. kappakizhangu எங்கள் ஏரியாவில் kappakizhangu, உங்கள் ஏரியாவில் எப்படி சொல்லுவீங்கன்னு தெரில. மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஏரியாவில் குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க. நல்ல சத்துள்ளது இது. உங்கள் ஏரியாவில் எப்படி சொல்லுவீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்ட் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டுனா இப்படி தோலை எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி தோலை எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு குக்கரில் இந்த கிழங்கு முங்குற அளவுக்கு தண்ணியை வச்சு தேவையான அளவு சா உப்பு, கல் உப்பு போட்டுக்கலாம். போட்டுட்டு குக்கரில் ஒரே ஒரு விசில் தான், ஒரு விசில் போட்டாலுமே சூப்பராக வெந்துடும், நல்லா மாவாக வெந்துடும். அடுத்து ஒரு கடாய் எடுத்து கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பை சேர்த்துக்கிடுவோம் அதில். அடுத்து காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதோட சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அப்புறமா நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற kappakizhangu நல்லா தண்ணியை வடித்து வச்சுருக்கிறேன். நல்லா மாவாக வெந்துடுது. அதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் உப்பு உள்ளே போட்டு வேக வச்சதுனால இதில் உப்பு சேர்க்கலை. ஒரு சில ஏரியாவில் மஞ்சள் தூள் சேர்ப்பாங்க, நான் மஞ்சள் தூள் எதுவும் சேர்க்கலை. நேச்சுரலான கலராக இருக்கட்டும்னு இப்படியே செஞ்சாச்சு. ஒரு சில பேர் தேங்காய் பூ சேர்ப்பாங்க. அது தேங்காய் பூ சேர்த்தா ஒரிஜினலான டேஸ்ட் இருக்காது. அது உருளைக்கிழங்கு அது என்ன பொரியல் மாதிரி ஆயிரும் அது. இப்போ ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி பிளாக் டீயை சேர்த்து சாப்பிட்லாம். Thanks.